ஒரு டாக்டரோட மையன் டாக்டர் ஆகலாம், ஒரு டீச்சரோட மையன் டீச்சர் ஆகலாம். ஆனா எக்காரணத்து கொண்டு துப்புரவு பணியாளரோட மகன் வந்து துப்புரவு பணியை செய்யக்கூடாது. இப்ப இந்த பகுதியில இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, மாலை நேரத்துல சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் மாலை நேர இலவச குழந்தைகள் படிப்பகம் நடத்திட்டு இருக்கேன். அப்பா மாதிரி இந்த வேலைக்கு போகாத, படி. படிப்பை சொல்லி தரதை விட படிக்க வேண்டிய காரணத்தை சொல்லிக் கொடு.
பிள்ளை நல்லா படிக்க வச்சிருக்கேன். என் பிள்ளை டிகிரி சொன்னா எனக்கு டிகிரினா என்னன்னு தெரியாது. எப்ப நான் படிச்சு முடிச்சு டிகிரி வாங்க போறேன்னு சொன்னா எனக்கு பெருமையா தாங்க இருக்கு.
இப்ப நான் ஒரு படிச்சு ஒரு பேங்க்ல உத்தியோகம் பார்த்துட்டு இருந்தேன்னு என்னைய ஒதுக்குவாங்களா? நீ தொட்டு கொடுக்குற காசு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்ல டாக்டரா இருந்தா ஒரு ஊசி போட, நீ போட்ட ஊசி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்ல டீச்சரா இருந்தா நீ சொல்லி கொடுத்து என் பிள்ளை படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்ல இல்ல. அப்ப வந்து இந்த இடத்துல எது வேணும்னா அதிகாரம் வேணும். வேலைன்னா சும்மா வேலை கிடையாது, கண்டிப்பா அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னு தான் அந்த பிள்ளைங்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம் நாங்க. ஒரு அரசு அதிகாரத்துல இருக்கும்போது ஒரு ஐஏஎஸ்ஏ வச்சுக்குவோம், சும்மா ஒரு பேச்சுக்கு ஐஏஎஸ் அதிகாரியா இருக்காங்க, உன்னோட கிரீன் சிக்னேச்சர் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. வாங்கி தானே ஆகணும், வரிசையில நின்று தானே ஆகணும். படிங்க, படிச்சாதான் படிப்பு மட்டுமே நம்மளுக்கான ஆயுதமா இருக்கும். படிங்க.